Hello friends, welcome to Ravi's views channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கோபி அவங்க ஹோட்டலில் வேலை செய்கிற ஒரு ஸ்டாஃபை வந்து கூப்பிட்டு, இனிமேல் வந்து நாளையிலேருந்து உங்களுக்கு வேலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கோபியோட ஃப்ரெண்டும் அந்த ஒர்க்கரும் வந்து செம்ம ஷாக்காயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வேலை இல்லை, இன்னொரு ஹோட்டலில் உங்களுக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த ஹோட்டல், அதாவது பாக்கியோட ஹோட்டலை காமிச்சு, அங்கே போய் நீங்கள் எப்படியாவது ஒர்க்கில் ஜாயின் பண்ணி நான் சொல்கிற மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் பிளான் பண்ணி பாக்கியா கிட்ட இருந்து அவங்களோட பசங்களையும் வந்து கோபியோட அவங்க அம்மாவையும் பிரித்து தனிமரமாக ஆக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து அங்கே ஒர்க் பண்ண சர்வன் பார்த்தீங்களா போயிட்டு பாக்கியா கிட்ட பேசி அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிட்ட மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டார் போல், நாளையிலேருந்து ஒர்க்குக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்காக. இதுக்கப்புறம் வீட்டிலேருந்து கோபிக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து அங்கே செலக்ட் ஆகிட்டேன், அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோபியும் ஹாப்பி ஆகிட்டு, இது மாதிரி நான் அனுப்பின ஆளுன்னு தெரியாது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்கறதுக்கு, ஆமாம் தெரியாது, அதுக்கு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரும் ரெடி ஆகிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன ட்விஸ்ட்டாக மாறப்போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய வீடியோஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சமன்ஸ்டாக போயிட்டு இருக்கேன், மறக்காம பாருங்க.